ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சாம் குரு சுக்ர சனீபியஸ்ச அராகவே கேதவே நமோ நமஹ. மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியேனுக்கு தந்துருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன், பஞ்சபூதங்களை வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், sevvai peyarchi. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும். செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது, புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறீர்கள், இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது. எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உலுக்கின்னு இருக்கோம், எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டின்னு இருக்கோம். அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவ கிரகங்களை வீரியமிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லி இதை நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம். அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். திரும்பவும் சொல்கிறேன், செவ்வாய் தானே, இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது, இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவியாகிய நாம், இந்த மானிட பிறவி எல்லாமே அல்ப பிறவி தான். கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது. எந்த த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது. அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான், முனிவராக இருந்தாலும் சரிதான், அஷ்டமா சித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான், கிரகத்தை எதிர்த்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். அவங்க தான் ஏமாந்து போவாங்க, அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க. ஐயோ செவ்வாய் பெயர்ச்சியா, ஏதோ சாமி சொல்கிறாங்க, இதில் ஒரு ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே, இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம். அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம். அப்போது அன்பு பக்தர்களே, இந்த ஜூலை பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம், இதெல்லாம் நடக்க போகுது. இது ஒரு ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ், பிளானட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குருவும் செவ்வாயும் இணைவு. இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். வாருங்கள் பார்க்கலாம். மேஷராசி. மேஷராசியிலிருந்து தான் இந்த செவ்வாய் பகவான் ரிஷபத்துக்கு போகிறார். தனக்கு இரண்டாம் பாவத்திற்கு செல்கிறார். அப்போ இரண்டாம் பாவம் செல்கின்ற பொழுது தனம் கைகூடும், நினைச்ச காரியங்களை வெற்றிகள் அதிகரிக்கும். குறிப்பாக இரண்டுக்கும் ஏழுக்கும் உடையவன் அந்த சுக்கிரன். நிச்சயமாக செவ்வாய் பகவானுக்கு சுக்கிரன் அனுகூலமாகவே இருக்கின்றார். காரணம் என்னென்னா, அந்த தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கின்றார். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லுவார்கள். அங்கே குருவே குடியிருக்கின்றார். தனித்த குருவாக இருக்கின்ற பொழுது அவர் நன்மையை செய்ய முடியாது. ஆகினால இங்கே என்ன செய்கிறாங்கன்னாக்கா, குருவோடு செவ்வாயும் இணைவு. அப்போ இந்த குரு செவ்வாய் இணைவால் அதிகமான நன்மை மேஷராசிக்கு. குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. அதே போல் ஒரு மகாலட்சுமி யோகம், ஆதி மகாலட்சுமி யோகம், அதிமகாலட்சுமி யோகம் ஏற்படுகிறது. அப்போ உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது? ஒரு சிலருக்கு கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், பணம் கொடுத்து ஏமாற்றங்களாக இருக்கலாம், மெயினாக பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கலாம், தொழில் ரீதியாகவோ உதவி செய்து போய் நீங்கள் மாட்டின்னு இருக்கலாம். அதே போல் நாற்பது வயசாகி கல்யாணம் ஆனோ ஆனோ பெண்ணோ நாற்பது வயசை கடந்தும் கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம். அல்லது தொழிலில் நிறைய முதலீடுகள் செய்து தொழிலில் நல்ல முதலீடுகள் செய்து நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் வந்து ஒரு ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இப்படி ஏதேனும் பணங்காசு சம்பந்தப்பட்ட வகையில் ஏமாற்றங்கள் இருந்திருக்குமேயானால் மேஷ ராசி என்பவர்களை இழந்த பணத்தை எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய காலம். நீங்கள் ஏமாந்த பணத்தை திரும்பவும் வாங்க முடியும், கவலை வேண்டாம், அதுக்கு வழி இருக்குது. பொதுவாகவே இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலே மேஷராசி என்பர்களே வாராகி பூஜை உங்களுக்கு கை கொடுக்கும். பஞ்சமி அன்னைக்கு வாராகியை வழிபாடு செய்வீர்களேயானால் இழந்த சொத்துக்களை, இழந்த மான அவமானங்களை, இழந்த கௌரவத்தை, இழந்த வேலையை, இழந்த தொழிலை, இழந்த சம்பத்துக்களை மீண்டும் பெற வேண்டுமா? வாராகி பூஜையை வழிபாடு செய்யுங்கள். பஞ்சமி அன்னைக்கு வழிபாடு செய்யுங்கள், நினைத்தது நடக்கும்.
அதே போலத்தான் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கும் பஞ்சமி பூஜை சரியான பரிகாரமாக அமைகிறது. ஏன்னா பூமி சம்பந்தப்பட்டதுக்கும் வாராகிக்கும் சம்பந்தம் இருக்குது, செவ்வாய்க்கும் பூமிக்கும் சம்பந்தம் இருக்குது. அப்போது மேஷராசி நேர்களே, இந்த செவ்வாய் மாற்றத்தால் உங்களுக்கான பரிகாரம் வாராகி வழிபாடு. அதை நீங்கள் எப்படி செய்யணுங்கிறது உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும், அதை கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த அன்னை வாராகியுடைய திருவருளாக நீங்கள் எப்பேற்பட்ட காரியத்தையும் நீங்கள் சாதிக்க முடியும். அப்போ மேஷ ராசி என்பர்களே, துன்பம் எதனால் வந்தது? அந்த கஷ்டம் ஒருத்தருக்கு வருதுன்னா அந்த கஷ்டம் எதனால் வந்திருக்கு? தற்காலிகமாக வந்ததா, இந்த பிறவி எடுத்து சமீபத்தில் வந்ததா, அல்லது சூழ்ச்சியால் வந்ததா, கால நேரத்து கிரகத்தால் வந்ததா, கர்ம வினையால் வந்ததா? இதெல்லாம் ஜோதிட ரகசியம். இதை அறிந்து சரியான பிராயச்சித்தங்கள் செய்வோமே ஆனால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அப்போ உங்களுக்கு நல்ல வழிகாட்டக்கூடிய குரு உங்களுக்கு கிடைக்கணும். நல்ல குரு உங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். அப்போ மேஷ ராசி என்பர்களே, அற்புதமான காலமாக இந்த sevvai peyarchi நாற்பத்தி ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு வரையிலும் நல்ல தனவரவு பணவரவு உங்களுக்கு அமையப் போகிறது. அரசியல் ஆதாயங்கள் இருக்கும். அரசியலில் நல்ல வெற்றி முகங்களாக இருக்கும். நல்ல வருமானத்தை தரக்கூடிய வகையிலே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அமையப் போகிறது. அதே போல் சினிமா துறையை பொறுத்த வரையிலே குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிள்ளைகள் பற்றிய பெற்றோர்கள் பிள்ளைகள் பற்றிய கவலைகள், அல்லது வாழ்க்கை பற்றிய கவலைகள், ஆரோக்கிய கவலைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகும். அதே போல் மங்கள விசேஷங்கள், அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், மங்கள விசேஷங்கள் கைகூடும். திருமண யோகங்களும் கைகூடும் மேஷராசி அன்பர்களே. குறிப்பாக வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, மனை வாங்குறது, அந்த வீடு கட்ட முடியல சாமி, ஒரே பிரச்சனையாக இருக்குது, அதெல்லாம் இடதோஷம்தான் காரணம். அல்லது கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு, சும்மா சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க சாமி, என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் வீட்டை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க, ஆகுனா நான் பிரிஞ்சு போகிறேங்கிறாங்க, இதெல்லாம் இடப்பிரச்சனைகளாக தான் காரணமாக இருக்கும். அல்லது அடுத்தடுத்து ஒரு வீட்டில் துஷ்டி நடந்துக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் அடையாளங்கள். அப்போ அந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் அவையும் இடதோஷத்தை குறிக்கக்கூடியது. இதெல்லாம் இந்த செவ்வாய் மாற்றத்தால் வரக்கூடிய விஷயம். அப்போ அதுக்கு தான் இந்த பஞ்சமி பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறேன், அதை செய்யுங்க. ஸோ மேஷராசி என்பர்களே, இந்த sevvai peyarchi உங்களுக்கு கை கொடுக்கும். உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கள், உங்களுடைய கேள்விகள் என்ன, எனக்கு இது நடக்கணும் சாமி, இது நடக்குமா அப்படின்னு தைரியமாக கேளுங்க. நிச்சயமாக முடிஞ்சால் அதுக்கு வழிகாட்டுவோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்கு பதில் சொல்வோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.